ஹோட்டலில் சாப்பிட்ற சாம்பார் வந்து நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் பண்ணுற சாம்பார் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்கள் சாம்பாரும் ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட்டில் வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் வந்து எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்புக்கு வந்து பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து சாம்பார் வரும். நீங்கள் வந்து நாலஞ்சு பேருக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டாலே போதும். பருப்பு வந்து இதுக்கு ரொம்ப தேவைப்படாது. இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா நாலஞ்சு நேரம் நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. மினிமம் வந்து அரை மணி நேரம் ஊறணும். இப்போ தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இதை வந்து மூடி வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து இதை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ அரை மணி நேரம் ஆயிட்டு இந்த பருப்பில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு இந்த பருப்பை வந்து நம்ம வந்து அவிக்க போகிறதில்ல. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இது கூட ஒரு பாதி தக்காளி பழம், நாலு வத்தல், பாதி பெரிய வெங்காயத்தை வந்து போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றியாச்சு. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடித்து வந்த உடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து தொலி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விடுங்க. இது கூட பாதி தக்காளி பழம், பாதி பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வராது வர வதக்கி விடணும். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்க்குறோம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தக்காளி பழம் நல்லா வெந்து வந்த உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் போடுறேன். போட்டுட்டு எண்ணெயிலேயே சாம்பார் பவுடரை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்க்க போகிறோம். இந்த பருப்பு வந்து நம்ம வந்து அவிக்கலை, பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் இதை வந்து நல்லா வேக வைக்கணும். பச்சை வாசனை போகிறது வரை வேக வைக்கணும். தண்ணி வந்து நல்லா நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இந்த பருப்பு வந்து நல்லா கொதித்து வரணும். இதை வந்து இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பருப்பு வந்து அடியில் பிடிச்சிரும். இந்த பருப்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்க டைமில் வந்து ஒரு பவுலில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து நல்லா திக்காகி வரும். இப்படி நல்லா கொதித்து திக்காகி வரும்போது நம்ம வந்து புளி தண்ணியை வந்து ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து நான் பாத்திரம் நிறச்சி ஊற்றிருந்தேன். இப்போ எவ்வளோ கொதித்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம்.
புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு பிறகும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வந்து நல்லா வெந்து வரலைன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு ஸ்பூன் வெள்ளை பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கூடையும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். சாதத்து கூட கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.